வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் 4. தலைப்பு: சமநிலை. அறிவின் முழுமை பெற்ற ஞானியருக்கு இறைநிலையின் முழு வடிவமே பிரபஞ்சம். அதிலுள்ள எந்த பொருளையும் வெறுப்பு கொண்டு ஒதுக்கிவிட முடியாது. பொதுவாக துன்பம் தரும் ஒரு பொருளை, உடல் உயிரை, செயலை வெறுப்பது, ஒதுக்குவது, பகைப்பது, அழிப்பது என்பது மனிதனுடைய இயல்பாகும். இது தன்முனைப்பால் உணர்ச்சி வயப்பட்டு வெளியாவதாகும். ஆனால் ஞானிகளோ இந்த எல்லை கட்டிய மனோநிலையை கடந்தவர்கள். இப்பேரியக்க மண்டலத்திலுள்ள எந்த பொருளானாலும் அது பரிணாமத் தொடரிலே ஒரு தனித்த மதிப்புடையது. குறுகிய அறிவு உடையோர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பொருள் தேவையே இல்லை என்றோ அல்லது ஏதோ ஒரு வகையில் துன்பம் அளிப்பதாகவோ தோன்றும். ஆயினும் அதுவே பிரபஞ்ச பரிணாமம் என்ற இயக்க நியதியிலே வேறு பல நன்மைகளிலிருந்து பிரிக்க முடியாத பல நன்மைகளுக்கு இயல்பூக்க வித்தாகவும் இருக்கும். சில நிகழ்ச்சிகள் மனிதன் அறியாமையால் ஆற்றிய செயல்களின் விளைவாக இருக்கும். அவை துன்பம் அளிப்பவையே ஆயினும் அந்த வினைப்பதிவு அழியும் மட்டும் அது நிலைத்துத்தான் இருக்கும். இவற்றையெல்லாம் உணர்ந்து தெளிந்த அறிவிலே திட்டமிட்டு வாழ்பவர் ஞானி. அவருக்கு வெறுப்பு ஏது? கேள்விக்குறி. மேலும் அவ்வாறு துன்பம் தந்தவரிடம் வெறுப்பு கொள்ளாத சால்பு நிலையை சார்ந்துள்ளவரே உண்மையில் ஞானியாவார். சிறந்த ஒரு குருவும் ஆவார். பிறருக்கு வழிகாட்டக்கூடிய தகுதியும் பெற்றவராவார். உணர்ச்சியிலே இந்த சமநிலை அடைந்தவர் காட்டும் பாதையிலே நாம் சென்றோமானால் துன்பம் நம்மை அணுகாது. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.